எஸ்ஐஆர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலத்திலையும் அமல்படுத்துகிறாங்க. அசாமில் தேர்தல் வரலன்னு யார் சொன்னாங்க? நம்மள மாதிரி தாங்க அசாமுக்கு தேர்தல். அஞ்சு மாநிலத்துக்கு ஒரே நேரத்தில் தான் தேர்தல். யாராவது அசாமில் தேர்தல் வரலன்னு சொன்னாங்களா? அவங்களும் நம்மள மாதிரியே இப்போ தேர்தலுக்கு போகிறாங்க இருபத்தாறுக்கு.
பாஜக ஆள ஆளுகின்ற மாநிலங்களை எஸ்ஆர் அமல்படுத்துறாங்க.
அசாமை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல்.
அஸ்ஸாம் ஸ்பெஷல் இது.
ஏன்னா நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே அந்த மாநிலங்களுக்கு தனித்துவமானது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ கூடங்க மற்ற மாநிலங்கள்லாம் அரசாங்கம், மத்திய அரசு மாநில அரசு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அறுபது நாற்பது ஐம்பது ஐம்பது இந்த மாதிரி தான் நிதி பங்கீடு இருக்கும். ஆனால் நார்த் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பத்து அப்படின்னு இருக்கும், எழுபது முப்பதுன்னு இருக்கும். ஏனென்றால் அது ரொம்ப வந்து இயற்கை வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கக்கூடிய இடம். அங்கே வந்து மற்ற இடத்து மாதிரி கம்பேர் பண்ண முடியாது.
அதுபோல் ஆப்ஸ்பா.
அதே மாதிரி அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் கூடங்க பங்களாதேஷ், அங்கே இருக்கக்கூடிய பங்களாதேசிகள் இல்லை அங்கிருந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் பங்களாதேஷில் கொடுமையை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் பக்கத்து மாநிலமான அசாமுக்கு தான் அதிகமாக வந்திருக்காங்க. அது ரொம்ப நெடுங்காலமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதை வந்து அந்த தன்மையோட தேர்தல் ஆணையம் அணுகுது.
பிரச்சார வெற்றிக்கு பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணைச்சு மிகப்பெரிய ஒரு தேர்தல் பணியை வந்து பாஜக கொண்டு வந்துச்சு. அதே போல தமிழகத்திலையும் அதிமுக, பாமக உள்ளிட்ட பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து வரக்கூடிய தேர்தலை சந்திப்பதற்கான பணிகள்ல பாஜக இறங்குன்றாங்க. அது சாதி
இல்லை, முதல்ல பிரிஞ்சு சென்றேன்னு யாருங்க சொன்னாங்க? எல்லாரும் எங்களோட தாங்க இருக்காங்க.
மேம், செங்கோட்டையன் போன்றவர்கள், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம்.
அதெல்லாம் கட்சி தேர்தல் நெருங்க நெருங்க எங்களோட கட்சி தலைமை இந்த விஷயத்தெல்லாம் அணுகும். ஆனால் பீகார் வெற்றிக்கு பின்பாக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பீகார் மாதிரியே தமிழ்நாடு வருமாங்கிற ஒரு கேள்வி, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆவல் இருக்குது. இப்போ வந்து அதிமுகவும் சரி, எங்களோட கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் சரி, இந்த வரவேற்புல கூட அதிமுகவும் சேர்ந்து தான் கலந்துக்கிறாங்க. அதனால் கிரவுண்ட் லெவலில் ஒரு பெரிய உற்சாகம் பீகார் வெற்றிக்கு பின்பாக எங்களோட கூட்டணியில் இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் கிளியாக இருக்கிறது வந்து வெறுமனே திமுக மட்டும்தான். எப்படி வீட்டுக்கு அவங்கள அனுப்புறதுங்கிறத இவளோட எங்களோட நோக்கமே.